சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க உற்பத்திகளை புறக்கணிக்க தயாராகும் சுவிஸ் மக்கள். சீன பெண்களை கடத்தி சுவிஸில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் கடை திருட்டுகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. சுவிஸில் அதிக எடை கொண்டவர்கள் ஆண்களா பெண்களா? வெளியான ஆய்வு. சூரிச் விண்டத்தூரில் பெருமளவிலான போதைப்பொருள் ஆயுதங்கள் மீட்பு. எல்லை போக்குவரத்தை மேம்படுத்த சுவிஸ் மாகாணங்கள் அழைப்பு. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க உற்பத்திகளை புறக்கணிக்க சுவிட்சர்லாந்து மக்கள் விரும்புகிறார்கள் என புதிய ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா விதித்த வரிகள் மற்றும் வர்த்தக கொள்கைகளுக்கு எதிர்ப்பாக சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய நுகர்வோர் பெரும்பான்மையாக அமெரிக்க தயாரிப்புகளை வாங்க மறுக்க தயாராக உள்ளார்கள் என புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. யூகவ் நிறுவனம் ஆன்லைன் விற்பனை தளம் கேலக்சிஸ்க்காக மேற்கொண்ட இந்த ஆய்வு சுவிஸ், ஜெர்மனி, ஆஸ்திரியா, பிரான்ஸ் மற்றும் இத்தாலியில் நடந்தது. இந்த ஆய்வில் 1034 பேர் சுவிட்சர்லாந்திலிருந்து பங்கேற்றார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நுகர்வோரில் 54% பேர் அமெரிக்க தயாரிப்புகளை புறக்கணிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். சுவிஸ் மக்களில் 70% பேர் அமெரிக்க உணவுப் பொருட்களுக்கு பதிலாக ஐரோப்பிய உணவுகளை விரும்புகிறார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக மூத்த வயதினர் இந்த நடைமுறையில் அதிக உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த ஆய்வு ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி கொள்கைகளுக்கு எதிரான ஐரோப்பிய நுகர்வோர் எதிர்வினையை வெளிப்படுத்துவதோடு உள்நாட்டு மற்றும் ஐரோப்பிய தயாரிப்புகளுக்கான ஆதரவு அதிகரித்து வருவதையும் காட்டுவதாக கூறப்படுகிறது.
சீன பெண்களை சட்டவிரோதமான முறையில் சுவிட்சர்லாந்துக்குள் மனித கடத்தல் மேற்கொண்டு அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பேர்ன் மாகாண போலீசார் நடத்தி வந்த நீண்டகால விசாரணையின் மூலம் சந்தேக நபர்கள் கைதாகினர். சீனாவிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்களை சட்டவிரோதமான முறையில் கடத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 146 சீன பெண்களை சுவிட்சர்லாந்துக்கு வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து அவர்களை வெளியே செல்ல முடியாது அச்சுறுத்தி அடைத்து வைத்து அவர்களது சம்பளத்தின் பாதியை எடுத்துக் கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நிரந்தரமாக வசிப்பதற்காக வாடகை குடியிருப்புகளில் அடைக்கப்பட்டிருந்தார்கள் என கூறப்படுகிறது. முழுமையான குற்றப்பத்திரிகைகள் தயாரிக்கப்பட்ட பிறகு மேலும் விவரங்களை வெளியிடுவோம் என பேர்ன் கண்டோனல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் பேர்ன் மாகாணத்தில் 41 மனித கடத்தல் வழக்குகள் தொடர்பாக குற்றவியல் தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான வழக்குகள் பாலியல் சுரண்டலை மையமாக கொண்டவையாக காணப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் சனிக்கிழமை அன்று ஏற்பட்ட பனிச்சரிவில் 7 சுற்றுலா பயணிகள் சிக்கினர். சுவிட்சர்லாந்தில் உள்ள ஆல்ப்ஸ் மலையில் அமைந்துள்ள ஈகர் எனும் இடத்தில் சனிக்கிழமை அன்று இந்த பனிச்சரிவு ஏற்பட்டது. பனிச்சரிவில் சிக்கிய 7 சுற்றுலா பயணிகளில் 2 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். இது ஒரு பெரிய அவசர நடவடிக்கையை தூண்டியது. பல ஹெலிகாப்டர்கள், தேடுதல் நாய்கள் மற்றும் போலீஸ் குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி ஒருவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார், மற்றொருவர் பிறகு மருத்துவமனையில் இறந்துள்ளார். காயமடைந்த 5 பேரும் ஹெலிகாப்டர் மூலம் வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பனிச்சரிவுக்கான காரணம் அல்லது உயிர் பிழைத்தவர்களின் நிலை குறித்த விவரங்களை அதிகாரிகள் இன்னும் வெளியிடவில்லை. பனிச்சரிவில் 7 சுற்றுலா பயணிகள் பனிக்குள் புதைய போலீசார் ஹெலிகாப்டர்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் அவர்களை மீட்கும் பணியில் இறங்கினார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஜெனீவா ஏரியில் ஒரு துயர விபத்து ஏற்பட்டது. அதில் ஒரு நபர் ஓய்வு படகிலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். ஈக்ஸ் வைப்ஸ் கட்டிடத்துக்கு அருகில் இந்த சம்பவம் நேர்ந்தது. ஜெனீவா காவல்துறையின் கூற்றின்படி அந்த நபர் படகிலிருந்து விழுந்து தண்ணீரில் தரை இறங்குவதற்கு முன்பு அவரது தலை இயந்திரத்தில் மோதியதாக குறிப்பிட்டனர். அவசர உதவியாளர்கள் அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க முயன்றனர். ஆனால் அவர்களின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. விபத்தின் சரியான சூழ்நிலைகளை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மே 17, 2025 சனிக்கிழமை விண்டத்தூர் நகர காவல்துறையினரின் வழக்கமான சோதனையில் நீண்ட கால விளைவுகளை கொண்ட ஒரு போதைப்பொருள் வழக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. கொக்கையின் போதைப்பொருளோடு 2 ஆண்கள் பிடிபட்டனர். இது பின்னர் புலனாய்வாளர்களை ஒரு தொழில்முறை உட்புற கஞ்சா வசதி மற்றும் பிற சட்டவிரோத கண்டுபிடிப்புகளுக்கு இட்டுச் சென்றது. நள்ளிரவுக்கு சற்று முன்பு பிரதான ரயில் நிலையம் அருகே 52 வயது சுவிஸ் நபரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அவரிடமிருந்து ஒரு சிறிய அளவு கொக்கைன் மற்றும் 500 பிராங்குகளுக்கு மேல் ரொக்கம் பறிமுதலானது. அவர் தற்காலிகமாக கைதானார். சிறிது நேரத்தின் பின்னர் அருகில் இருந்த 39 வயது சுவிஸ் நபரை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். அவரும் கொக்கைன் வைத்திருந்தார். விசாரணையில் 52 வயதான அந்த நபர் 39 வயதான அந்த நபருக்கு சப்ளையராக செயற்பட்டிருக்கலாம் என்பது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் 52 வயதுடைய அந்த நபரின் வீட்டில் சோதனை நடத்த உத்தரவிட்டது. அவர் 53 வயது ரூம்மேட் ஒருவரோடு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறார். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் கஞ்சா வாசனை கடுமையாக வீசுவதை போலீசார் கவனித்தனர். அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட தேடுதலின் போது 2 தளங்களில் தொழில் ரீதியாக இயக்கப்படும் உட்புற கஞ்சா வசதியை கண்டறிந்தனர். போலீசார் சுமார் 2 கிலோகிராம் கஞ்சா, சுமார் 150 கிராம் ஹாஷீஸ் மற்றும் கொக்கைன் உட்பட 1500 பிராங்குகளுக்கு மேல் ரொக்கம் மற்றும் 9 எரிவாயு மூலம் இயக்கப்படும் ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். 53 வயதுடைய அரை தோழன் அதிக அளவில் போதைப் பொருட்களை விற்று பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் வருமானம் ஈட்டியதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் விசாரணைகளை விண்டத்தூர் நகர காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து மேற்கொண்டு வருகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. மற்றைய நாடுகளோடு எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் 5 சுவிஸ் மண்டலங்கள் தங்கள் அண்டை நாடுகளுடனான போக்குவரத்து இணைப்புகளை மேம்படுத்துமாறு கூட்டாட்சி கவுன்சிலிடம் கோரிக்கை விடுக்கின்றன. ஜெனீவா, வார்ட், வலைஸ், பாசல் மற்றும் டிசினோ ஆகிய மண்டலங்கள் எல்லை தாண்டிய பகுதிகளுக்கு சேவை செய்யும் ரயில் பாதைகளை விரிவுபடுத்தவும் நவீனமயமாக்கவும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றன. இந்த மண்டலங்கள் இந்த பிரச்சினை உள்ளூர் விடயம் மாத்திரமல்ல, தேசிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் வாதிடுகின்றன. பலர் ஒரு நாட்டில் வசிக்கிறார்கள், மற்றொரு நாட்டில் வேலை செய்கிறார்கள் என்றும் தற்போதைய போக்குவரத்து உட்கட்டமைப்பு வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். எல்லை பகுதிகள் வேகமாக வளர்ந்து வருவதாகவும் இந்த வளர்ச்சியை ஆதரிக்க நம்பகமான பொது போக்குவரத்து தேவை என்றும் ஜெனீவா மாநில கவுன்சிலர் பியர் மவுடெட் கூறினார். பலவீனமான போக்குவரத்து இணைப்புகள் இனி ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல என்றும் அவசரமாக மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தில் கடை திருட்டுகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கோவிட் தொற்று நோய்க்கு பிறகு பதிவான வழக்குகள் கடுமையாக உயர்ந்துள்ளன. 2024ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 26,000 கடை திருட்டு சம்பவங்கள் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டன. 10 ஆண்டுகளுக்கு முன்பு பதிவான சுமார் 15,600 வழக்குகளோடு ஒப்பிடும்போது இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கிறது. சுவிஸ் சில்லறை விற்பனை கூட்டமைப்பின் இயக்குநர் டாக்மர் ஜெனியின் கூற்றின்படி அனைத்து வழக்குகளும் பதிவாகவோ அல்லது கண்டறியப்படாமலும் இருப்பதால் உண்மையான திருட்டுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கலாம். பல சம்பவங்கள் கவனிக்கப்படாமலோ அல்லது பதிவு செய்யப்படாமலோ போவதால் பிரச்சனையின் உண்மையான அளவை அளவிடுவது கடினம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் இந்த போக்கு மற்றும் அவர்களின் வணிகங்களில் அதன் தாக்கம் குறித்து அதிகளவில் கவலை கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் பாதிக்கும் மேற்பட்ட பெண்கள், சரியாக சொன்னால் 55% பேர் நாட்பட்ட நோயோடு வாழ்வதாக புதிய தகவல் ஒன்று வெளியானது. ஆண்களை பொறுத்தவரை இந்த எண்ணிக்கை 44% ஆகும். இது பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தால் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் 2022 சுகாதார ஆய்வின் சமீபத்திய முடிவுகளால் காட்டப்படுகிறது. எடையிலும் வேறுபாடுகள் இருக்கின்றன. 52% ஆண்கள் அதிக எடை அல்லது பருமனாக உள்ளனர். அதேவேளை பெண்களின் எண்ணிக்கை 34% உள்ளது. ஆயினும் கூட பெண்கள் பெரும்பாலும் தங்கள் எடையில் அதிருப்தி அடைகின்றனர். அதிக எடை கொண்ட பெண்களில் 52% பேர் தங்கள் எடையை ஒரு சுமையாக கருதுகின்றனர். அதேவேளை ஆண்களுக்கு இந்த எண்ணிக்கை 29% மாத்திரமே. கூட்டாட்சி அலுவலகத்தின் கூற்றின்படி இந்த அதிருப்தி உயிரியல் காரணிகளோடு மாத்திரமல்ல, சமூக கருத்துகளுடனும் தொடர்புடையது. பெண்களுக்கு மெலிதான உடல் அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. ஆண்களுக்கு ஒரு மெல்லிய உடல் வலிமையை குறிக்கிறது. ஆயுட்காலத்தை பொறுத்தவரை பிறக்கும் போது பெண்களின் ஆயுட்காலம் ஆண்களை விட அதிகமாக உள்ளது. புகைப்பிடிப்பதை பொறுத்தவரை மற்றொரு வேறுபாடு தெளிவாக உள்ளது. ஆண்களில் 27% பேர் புகைப்பிடிக்கின்றனர், பெண்களில் 21% பேர் புகைக்கின்றனர். ஆனால் இந்த வேறுபாடு குறைந்து வருகிறது. குறிப்பாக இளையவர்களிடையே புள்ளி விவரங்கள் ஒரே மாதிரியாக உள்ளன. 15 முதல் 24 வயதுக்குட்பட்டவர்களில் 2022 ஆண்டில் ஆண்களை விட பெண்கள் சற்று அதிகமாக புகைக்கின்றனர். கடந்த 30 ஆண்டுகளில் புகைப்பிடிப்பதில் பாலின இடைவெளி 13% 6% குறைந்துள்ளது எனவும் குறித்த ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அதிகரித்து வரும் வீட்டு வாடகை செலவுகளை சமாளிக்க சுவிஸ் குத்தகைதாரர்கள் சங்கம் ஒரு புதிய பிரசாரத்தை தொடங்குகிறது. வெள்ளிக்கிழமை அதிகப்படியான வாடகைகளை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய முயற்சியை குழு அறிவித்தது. சுவிஸ் குத்தகைதாரர்கள் சங்கத்தின் கூற்றின்படி சுவிட்சர்லாந்தில் வாடகைதாரர்கள் தற்போது மாதத்துக்கு சுமார் 360 பிராங்குகள் அதிகமாக செலுத்துகின்றனர். வாடகைகள் உயர்ந்த சந்தை விலைகளை அல்ல, சொத்துக்களை பராமரிப்பதற்கான உண்மையான செலவுகளை பிரதிபலிக்க வேண்டும் என்று குழு நம்புகிறது. அதிகப்படியான வாடகைகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்கு சார்பாக வாக்கெடுப்பை நடாத்த அவர்களின் திட்டம் வாடகை விலைகள் உண்மையான செலவுகளோடு இணைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்யும். வீட்டு உரிமையாளர்கள் அதிகமாக வசூலிப்பதை தடுக்க வாடகை நிலைகளை வழக்கமாகவும் தான் இயங்கியாகவும் கண்காணிப்பதற்கான திட்டமும் இதில் அடங்கும். இந்த முயற்சியை தேசிய வாக்கெடுப்புக்கு கொண்டு வர ஜூன் 3ஆம் தேதி சுவிஸ் குத்தகைதாரர்கள் சங்கம் பொதுமக்களிடமிருந்து கையொப்பங்களை சேகரிக்க தொடங்கும். அரசியல் செயற்பாட்டில் முன்னேற அவர்கள் குறைந்தது 1 லட்சம் செல்லுபடியாகும் கையொப்பங்களை சேகரிக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.